வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. பல்வேறு வாழ்வியல் திறன்கள், லைஃப் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மிக மிக அவசியமான ஒரு தலைப்பு, டிஜிட்டல் டிடாக்ஸ். அதாவது ஒரு எலக்ட்ரானிக் மயக்கத்திலிருந்து, எலக்ட்ரானிக் போதையிலிருந்து விடுபடுவது எப்படி? மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் அவசியமான ஒரு டாபிக். ஸோ இது பற்றி கிட்டத்தட்ட 50 மாணவர்கள் நம்முடன் உரையாட வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிரதிநிதிகளாக 3 மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்வோம்.
வணக்கம் சார், என் பேர் நிதிஷ். நான் வந்துட்டு பயோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பில் படிக்கிறேன். என்னோடய ஆம்பிஷன் வந்து சைக்காலஜிஸ்ட்.
வணக்கம் சார், என் பேர் அனந்திகா. நான் வந்து காமர்ஸ் வித் பிஸ்னஸ் மேக்ஸ் எடுத்திருக்கேன். I want to become an auditor.
Hello sir, நான் அஃப்ரா பேசுகிறேன். 12th standard படிக்கிறேன். Computer science with maths. நான் வந்து ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசை.
ஓ, குட். நான் சொன்ன மாதிரி டிஜிட்டல் டிடாக்ஸ் இன்றைக்கு வந்து பெரும்பாலான சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல், அதில் வந்து ஒரு போதையில் மூழ்கி விடுவது, தங்களுடைய வேலையை தவற விட்டு விடுவது. இதில் வந்து பெரியவர்கள் மட்டுமல்ல, மாணவர்களும் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு ஸ்மார்ட் ஃபோன் வந்து எல்லாருக்கும் கையில் வந்துருச்சு. ஆனால் தங்களுடைய இலக்கை நோக்கிய பயணத்திலிருந்து டைவெர்ட் பண்ணக்கூடிய வகையில் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஸ்மார்ட் ஃபோனில் வரக்கூடிய பல்வேறு ஆப்ஸ், குறிப்பாக சோஷியல் மீடியா வந்து it is well program. அப்படி அது எப்படி இருக்கும்னா, ஒரு லிங்கை தொட்டிங்கன்னா உங்களால் வைக்கவே முடியாது. அது இன்னொரு லிங்க், இன்னொரு லிங்க் அப்படி போயிட்டுருக்கும். Maybe video or game or anything, அப்படி ஒரு அடிக்ஷனை உருவாக்கியிருக்கு. அதை பற்றி நிறைய செய்திகளை பார்த்துருக்குறோம். இப்போது சமீபத்தில் சிலர் பார்த்துருக்கலாம். ஒரு மாணவன், ஒரு 7வது 8வது படிக்கக்கூடிய மாணவன், அவனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ண கூப்பிட்டு வராங்க. அவன் வந்து ஒரு கேம் விளையாடக்கூடிய அவன் அசைவு அப்படியே பண்ணிட்டு வரான். ஏன்னா ஸோ அது வந்து ஒரு மனநோயாக மாறிவிடுறது ஒரு கட்டத்தை தாண்டும் போது. இவ்வளோ பெரிய தீமைகளை உருவாக்கிட்டு இருக்கு, சில பெரிய குடும்ப சிக்கல்களை உருவாக்கிட்டு இருக்கு, சில தற்கொலைகளுக்கு கூட இட்டுட்டு போகுது. ஸோ இவ்வளவு பெரிய டிஜிட்டல் அடிக்ஷன் மாணவர்களிடம் எந்த அளவுக்கு இருக்குது, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு அல்லது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன முயற்சிகள் மாணவர்கள் எடுத்துகிட்டு வராங்க, அதில் உதவக்கூடிய டெக்னிக்ஸ் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். சில மாணவர்கள் தங்களுடைய அனுபவங்களை சொன்னால் நல்லாயிருக்கும்.
நான் இப்போ ஃபோன் எடுக்கிறது இல்லை. எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு, நான் ஃபோன் எடுத்தா beat with me broom stick. I told directly. நான் சொல்லிட்டேன், நான் ஃபோன் இப்போ தொட்டேன்னா நீங்கள் தொடப்பக்கட்டையால அடிச்சிடுங்க. ஆனால் இப்போ அவங்க இப்போ நான் ஃபோன் எடுத்தால் கூட உங்கள் முன்னாடி வச்சு எதனால லைக் மிஸ்ஸஸ் குரூப்பில் சென்ட் பண்ண ஹோம்ஒர்க்ஸ் அது மட்டும் தான் இப்போலாம் பார்க்குறேன். லைக் ஒன் வீக்காக லைக் 12th வந்துட்டோம், நம்ம focus on studies it should be done. அதனால வந்து ஓகே அவாய்ட் பண்ணிட்டேன் almost.
வெரி குட், ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஃபோன் எடுத்தால் என்னை தொடப்பக்கட்டையால் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட சொல்கிறது it's a very good technique.
Yes sir, I told directly.
அதாவது தான் மட்டுமே இதுலேருந்து வெளில வர முடியாது. சொசைட்டி சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அம்மாட்ட நீங்கள் டிக்ளேர் பண்ணது ஒரு அருமையான technique. நீங்கள் சொல்லுங்கள்.
And night.
Most of the time நான் வந்து மொபைல் யூஸ் பண்ண மாட்டேன். சப்போஸ் அப்போ யூஸ் பண்ணேன்னா எங்கள் மம்மி என் கூடயே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் நான் அவ்வளோவா மொபைல்ஸ் யூஸ் பண்ணுறதே கிடையாது சார். ஸோ அதனால் எனக்கு வந்து எந்த அடிக்ஷனுமே கிடையாது.
குட். முதல்ல இருந்தே செல்ஃப் கண்ட்ரோலோட இருக்கிறீங்க.
யா.
Very good,
வந்துட்டு இப்போ வந்து எங்களோட ஏஜுக்கு வந்துட்டு எல்லாமே எக்ஸ்போஷர் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இன்னும் எங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்குது. ஸோ அதால் எல்லாருமே அதில் மூழ்கி போகிறாங்க. நான் வந்துட்டு ஒரு பேஜ் வச்சுருக்கேன் Instagramல. அதில் வந்துட்டு இந்த ஸ்கை அதெல்லாம் போடுவேன். அதில் வந்து போடும்போது நான் வந்துட்டு முன்னாடி எனக்கு வந்து அவ்வளோவா இது இல்லை. அதுக்கப்புறம் இந்த லீவில் வந்துட்டு கொஞ்சம் நிறைய அது போட்டுட்டு இருந்தேன் ஃபுல்லாக அந்த மாதிரி பிக்சர்ஸ் எடுத்து. அதுக்கப்புறம் அது அடிக்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் அது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன், வெளியே வந்துட்டு தனியாக வாக்கிங் போகிறது, அந்த மாதிரி ஜாகிங் போவேன் காலையில், சைக்கிளிங் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் சைக்கிளிங் அந்த மாதிரி போவேன். அது போய் போய் அப்புறம் இந்த மாதிரி இந்த டைம்குள்ளே அந்த இது போட்டுடணும். அந்த மாதிரி இப்போ ஒரு நாளைக்கு 2 போஸ்ட் போடணுன்னா நான் வந்துட்டு காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று, அதோட அவ்வளோதான். அது வந்து ஸ்டாப் ஆகிடும் அந்த மாதிரி.
good, good, good.
முன்னாடி நிறைய நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் சார். நானும் ஸ்கூல் விட்டவொடனே நிறைய ஃபோன் யூஸ் பண்ணுவேன். ஆனால் தவிர்க்கிறதுக்கு நான் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட குரூப் ஆக்டிவிட்டீஸ், வெளியே போய் விளாட்றது, கிரிக்கெட்டு, ஃபுட்பால் அந்த மாதிரி விளாட்றதுலாம் பண்ணிகிட்ருக்கேன்.
அதுதான் ஒரே வழி. சோஷியல் மீடியா அல்லது டிஜிட்டல் மீடியாவோட அடிக்ஷன்லேருந்து வெளியே வரேன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக வச்சுக்கிறதும், மற்ற உறவுகளோடு அதிகம் பேசுகிறதும், உங்களுடைய கோலை செட் பண்ணி அதை நோக்கி முன்னேறுவதும். ஏன்னா இதுக்கான டைம் ஒதுக்கி இந்த நேரம் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றது தான் ஒரே வழி.
இப்போ நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் பண்ணுறதுனால எனக்கு இந்த விஷயம் தெரியும். அவங்க வந்து அதை டிசைன் பண்ணும்போதே வந்து GUI அப்படின்ற ஒரு இது யூஸ் அந்த யூசருக்கும் அந்த கேட்ஜெட்டுக்கும் வந்து இன்ட்ராக்ஷன் இருக்கிற மாதிரி தான் டிசைன் பண்ணுறாங்க. அதனால் நம்மளால் எதுவும் அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம செல்ஃப் கண்ட்ரோலில் தான் இது பண்ணணும். என்னோட ஸ்க்ரீன் டைம் இப்போ இந்த ஆப் எடுக்கிறேன்னா இந்த டைமுக்கு மேலே இது பண்ணக்கூடாது. நானே செட்டிங்ஸில் ஒரு டைமர் செட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். இப்போ அடிக்டட் தான், ஆனால் கண்ட்ரோல்டாக இருப்பேன் sir.
Very good, very good, very good. ரொம்ப அழகாக சொன்னீங்க. அடிப்படையில் இந்த ஜென்ரேஷனே நான் சொன்ன மாதிரி ஒரு கேட்ஜெட் ஜென்ரேஷன் தான். கேட்ஜெட் வடிவமைக்கும் போதே, அதுக்கான ப்ரோக்ராம் வடிவமைக்கும் போதே என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கான ஒரு அடிக்ஷன் டைப்பில் பண்ணிடுறாங்க.
எக்ஸாம் டைம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ 2 மந்த்ஸ் லீவ் இருந்தது. இப்போ நான் எப்படின்னா, இப்படி ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக நானே வந்து ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ திருப்பி எங்களுக்கு ஸ்கூல் திறக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இப்போ எங்களுக்கு படிக்கவும் டைம் இல்லை. மோர் தென் 8 ஹவர்ஸ் மேலே இங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிடுறோம். சோஷியல் மீடியா யூஸ் பண்ணும்போது இப்போ ஒரு டைம் செட் பண்ணி வச்சுருக்கோம். 5 மினிட்ஸ் இந்த டைமுக்கு வந்து நம்ம ஃபோன் எடுத்து ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வந்து இப்போ வந்து பண்ணியிருக்கோம்.
ஏற்கனவே எல்லாரும் நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு டிஜிட்டல் அடிக்ஷனுங்கிறது எல்லா மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம். ஏன்னா சொசைட்டி இப்படி மாறிடுச்சு. ஏன்னா ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் வாழ்க்கையில் ஆயிடுச்சு. ஸ்மார்ட் ஃபோன் ப்ரோக்ராம் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க, தொட்டாலே விட முடியாத அளவுக்கு அது ஒரு அடிக்ஷன் ஆஸ்பெக்ட்ஸ் அதில் உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. அடுத்தடுத்த லிங்கை உள்ள ஆட் பண்ணி அப்படி கொண்டு வந்துடுறாங்க. அதை வந்து கண்ட்ரோலை எடுக்கணும் ஆர்வம் இருந்தாலும் எல்லாராலையும் விடுபட முடியல. அதுக்கு அடிப்படையில் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று, be focused on your goals. சரியா? நான் வந்து இந்த கேரியரை அட்டைன் பண்ணேன்னா இந்த வருஷம் இவ்வளோ மார்க் எடுக்கணும், மார்க் எடுக்கணும்னா இந்த எக்ஸாமுக்கு இவ்வளோ எடுக்கணும், அதுக்கு நான் இந்த வாரத்தில் இவ்வளோ படிக்கணும், நாளைக்கு இவ்வளோ படிக்கணும், இந்த அளவுக்கு கோலில் ஃபோக்கஸ்டாக இருக்கும். அப்போது இந்த சோஷியல் மீடியா டைம் அல்லது ஸ்மார்ட் ஃபோன் டைம் இவ்வளோ தான். நீங்கள் சொன்ன மாதிரி வெறும் 20 நிமிடங்கள் ஒரு நாளைக்கு, அதில் இந்த பர்டிகுலர் டைம் இந்த நேரம் தான் எடுப்பேன் என்ன. அதே மாதிரி அது நீங்கள் முடிவெடுக்கிறது மட்டும் இல்லை, சுற்றி இருக்க எல்லாருக்கும் சொல்லிடணும். நம்ம அழகாக இந்த அஃப்ரா சொன்னாங்க இல்லையா, அம்மாட்ட நான் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே நான் ஸ்மார்ட் ஃபோன் எடுத்தால் தொடப்பக்கட்டையால் அடின்னு சொல்லி இந்த வகையான கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, உங்களால் கண்ட்ரோலை நீங்கள் மீறும்போது சுற்றி இருக்க சொசைட்டி கண்ட்ரோல் எடுக்கணும். அப்படி அந்த அளவுக்கு you should declare, நான் வந்து I am in digital detox, நான் வந்து இந்த டிஜிட்டல் அடிமையாக மாட்டேன் அப்படிங்கிறதும் அதை டிக்ளேர் பண்ணிக்கணும். அது மாதிரி இன்னொரு நண்பர் சொன்னார், நான் வந்து அதில் அலாம் செட் பண்ணிடுவேன், அல்லது நிறைய ஆப்பை டெலீட் பண்ணிடுவேன், எதெல்லாம் என்னை அடிக்ட் ஆகுதோ அந்த ஆப்பை டெலீட் பண்ணிடுவேன், ஒரு ஆப்பை யூஸ் பண்ணால் கூட இந்த டைமை தாண்டி போகும்போது அலாம் செட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி உத்திகள் அவசியமானது. அதே மாதிரி இப்போது சொல்லப்போனால் சிலர் வந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய ஏர்ன் பண்ணுறான் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அது வெரி வெரி ரேர். எல்லாரும் அப்படி போனீங்கன்னு சொன்னால் உங்கள் ஸ்டடீஸ் போயிடும். இன்னொன்று, அப்படி ஏர்ன் பண்ணவங்க கூட ஒரு கட்டத்தில் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க, அல்லது அவங்க சில சிக்கலுக்கு உள்ளாருங்க. அதனால் அதை ஒரு கேரியராக இப்போ யோசிக்காதீங்க. நீங்கள் எல்லாம் செட்டில் ஆகிட்டு அப்புறம் ஒரு ஹாபியாக வச்சுக்கோங்க. இன்றைக்கு it should be உங்களோட கேரியர் ஃபோக்கஸ் எதுவோ அதில் தெளிவாக இருங்க. அதில் இந்த டிஜிட்டல் டைவர்ஷன்ஸ் வரக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருங்க. அதுக்கான டைம் செட் பண்ணுங்கள். தேவையற்ற ஆப்ஸை தூக்கி போட்டுருங்க. ஏதாவது ஒரு ஆப் யூஸ் பண்ணால் கூட ஒரு நாளைக்கு 20 நிமிடத்தை தாண்டி யூஸ் பண்ண மாட்டேன், இந்த டைம் தான் பண்ணுவேன் அப்படிங்கிறது தெளிவாக இருங்க. நீங்கள் மட்டும் இல்லை, குடும்பத்தில் எல்லாருக்கும் சொல்லிடுங்க, நான் வந்து இந்த டைமை தாண்டி நான் மொபைல் ஃபோன் எடுத்தேன்னா என்ன நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கிறத சொல்லிடுங்க. இதெல்லாம் தான் சோஷியல் மீடியாவிலேருந்து அல்லது டிஜிட்டல் அடிக்ஷன்லேருந்து வெளிவரதுக்கான உத்திகள். இந்த உத்திகளை பயன்படுத்தி உங்கள் நேரத்தை பொன்னான நேரமாக பயன்படுத்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.